என் அன்பிற்கினிய அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் விட்ட அறிக்கை என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. கூடலூரில் யானை வழித்தடங்களை பாதுகாக்க அறிவியல் அடிப்படையில் ஆய்ந்தறிந்து புதிய திட்ட அறிக்கையை வெளியிட வேண்டும். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் வனத்துறை மூலம் தமிழ்நாடு அரசு அவசரகதியில் வெளியிட்டுள்ள யானை வழித்தட பாதுகாப்பு மாதிரி வரைவு அறிக்கை அதிர்ச்சி அளிக்கிறது. யானைகளின் உண்மையான வழித்தடத்தை அறியாமல், கருத்து கேட்பு கூட்டங்களும் நடத்தாமல், மக்களை வெளியேற்றும் ஒற்றை நோக்கத்துடன் வெளியிடப்பட்டுள்ள வரைவு அறிக்கை வன்மையான கண்டனத்திற்குரியது. யானைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதையோ அதன் வாழ்விடத்தையே பாதுகாப்பதிலேயோ எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் யானைகள் வாழுமிடம் மற்றும் வழித்தடம் வலசை எதுவென்பதே அறியாமல் தமிழ்நாடு வனத்துறை கூடலூர் மக்களை ஆக்கிரமிப்பாளராக காட்டி அவர்களை வெளியேற்ற யானை வழித்தடத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி முயல்வது வெட்கக்கேடான. யானை வழித்தட வலசை என்பது அறிவியல் அடிப்படையில் சில காலம் யானைகளை பின்தொடர்ந்து அதன் பாதையை தொடர்ச்சியாக கவனித்தறிந்தது உண்மையாக வரைவதாகும். ஆனால் வனத்துறையினர் கோடுகள் வரைந்து அதனை யானையின் வழித்தடமாக அறிவித்து அதில் யானைகளை நடக்க வைக்க நினைப்பது இயற்கைக்கு முரணானது என்பதை தமிழ்நாடு அரசு உணராதது ஏன்? அரசு வெளியிட்டுள்ள புதிய யானை வழித்தட மாதிரி வரைவின்படி கூடலூர் தொகுதியிலுள்ள நாற்பத்தி ஆறு கிராமங்களிலுள்ள ஏறத்தாழ முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு வீடுகள் முழுமையாக பாதிக்கப்படுகிறது. முழுமையாக ஆங்கிலத்தில் இருந்த மாதிரி வரைவு அறிக்கையை பாமர மக்கள் புரிந்து கொள்ள முடியாத நிலையில் வரைவு அறிக்கை குறித்து மக்களிடம் நேரடி கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தாமல் மின்னஞ்சல் மூலமாக இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மட்டும் குறுகிய கால அவகாசம் மட்டுமே வழங்கியது ஏன்? இதிலிருந்தே அரசின் உள்நோக்கம் கருத்து தெரிவிக்க தெளிவாகிறது. தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பறிக்கும் நோக்கத்தோடும் கூடலூர் பகுதிகளில் பன்னெடுங்காலமாய் வசித்து வரும் மக்களின் நில உரிமையை பறிக்கும் நோக்கத்தோடும் அவர்களின் வாழ்விடங்கள் யானைகளின் வழித்தடத்திற்கு இடையூறாக இருப்பது போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவது பெருங்கொடுமையாகும். யானைகளின் வலசை பாதைகளுக்கு உண்மையான இடையூறாக இருக்கும் சுற்றுலா விடுதிகள், தனியார் சொகுசு மாளிகைகள், வணிக நிறுவனங்கள் மீது எவ்வித நடவடிக்கையையும் எடுக்க திறனற்ற திமுக அரசு கூடலூர் மக்களின் வசிப்பிடங்களை குறிவைத்து அகற்ற துடிப்பது சிறிதும் நியாயமற்றதாகும். வனத்துறையின் அறிக்கைகளில் குறிப்பிட்டது போல இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிற்கு பிறகுதான் யானை தாக்கி மனிதர்கள் உயிர் நிலை அதிகரித்துள்ளது. அதன்படி பார்த்தால் நூற்றாண்டுகள் கடந்து இயங்கி வரும் தேயிலை தோட்டங்களோ தேயிலை தொழிலாளர்கள் வசிப்பிடங்களோ யானை வழித்தடத்திற்கு குறுக்கீடு இல்லை என்பது தெளிவாகிறது. இதன் மூலம் வனச்சட்டங்கள் என்ற பெயரில் கூடலூர் மக்களை வெளியேற்ற ஆளும் அரசுகள் செய்யும் சூழ்ச்சிகளின் தொடர்ச்சியே புதிதாக வெளியிடப்பட்டுள்ள யானை வழித்தட திட்ட மாதிரி அறிக்கையும் என்பது உறுதியாகிறது. எனவே தமிழ்நாடு அரசு தற்போது வெளியிடப்பட்டுள்ள கூடலூர் யானை வழித்தட திட்ட மாதிரி அறிக்கையை உடனடியாக திரும்ப பெற வேண்டுமெனவும், வல்லுநர்கள் உதவியுடன் யானை வழித்தடங்களை அறிவியல் அடிப்படையில் ஆய்ந்தறிந்து கூடலூர் பகுதி மக்களிடம் நேரடியாக கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி அதன் மூலம் உண்மையான யானை வழித்தடங்களை கண்டறிந்து புதிய திட்ட அறிக்கையை தயாரித்து வெளியிட வேண்டுமென நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பார்க்க கடல் தீபன் இருபத்தி ஏழு வலையொலி பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.